Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். எண் கணிதத்தில் ஒன்று சூரியன். இந்த ஒன்றாம் எண்ணிற்கு எந்த தேதியிலெல்லாம் பிறந்தவர்கள் இதில் அடங்குவார்கள், அடக்குகின்றார்கள் என்று சொன்னால், ஒன்றாம் தேதி பிறந்தவரும் பத்தாம் தேதி பிறந்தவரும் பத்தொம்போதாம் தேதி பிறந்தவரும் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவரும் அவர்களுக்கு பிறவி எண் ஒன்று. இப்படித்தான் பார்க்கிறோம். பார்ப்பது சரியான முறைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த பத்தாம் எண்ணுக்கும் பத்தொம்போதாம் எண்ணுக்கும் இருபத்தி எட்டாம் எண்ணுக்கும் வித்தியாசமே இல்லையா? இருக்கிறது. எண் கணித சாஸ்திரம் சொல்லுகின்ற விஷயம் இது. அது என்ன, அதை பார்ப்போம். நம்பர் ஒன்று சூரியன். பொதுவான ஒரு குணம் ஆற்றல் சுத்தம். அவர்களுக்கு ஆற்றல் அதிகம். எவ்வளவு கஷ்டமான காரியத்தையும் செய்து முடித்து விடுவார்கள். அவர்கள் விரும்புவது சுத்தம். சுத்தமாக இருக்க வேண்டும், செயலிலும் பேச்சிலும் எல்லாவற்றிலும். இது ஒன்றாம் எண்ணிற்கு உரிய ஒரு பண்பு. ஏனென்றால் சூரிய ஒளி வெப்பம் சுத்தப்படுத்தும், அதற்கு ஆற்றல் அதிகம். இதை வைத்து சொன்னது. பத்தாம் எண்ணுக்கு ஒரு விசேஷ குணம் உண்டு. என்ன? ஒரு தத்துவத்தை கை கொண்டு பிடித்து கொண்டு அதன் வழி நடப்பவர். பத்தொன்பதாம் எண்ணுக்கு பிறந்தவர்களுக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும். எடுத்த செயலில் கொடுத்த வாக்கில் உறுதியாக இருப்பார்கள், மிக மிக உறுதியாக இருப்பார்கள். இது சூரியனின் இன்னொரு பண்புதான். அது அதிகமாக இவரிடம் தெரியும். இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு புதுமையான எந்த செயலையும் வெறுக்க மாட்டார்கள். அது நல்லது என்று தெரிந்தால் மனமாற ஏற்றுக்கொள்வார்கள். வருகின்ற புதியது தரமாக இருந்தால் அதை ஆதரிக்கும் பண்பு இவர்களுக்கு உண்டு. ஆக இந்த ஒன்றாம் எண் தான் பத்துக்கு ஒரு விசேஷ குணம் ஒட்டி இருக்கிறது, பத்தொம்போதுக்கு இருக்கிறது அந்த பிடிவாதம், இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு அதற்கு புதியதை ஏற்றல், இந்த ஒரு பண்பும் இணைகிறது. இந்த ஒரு வித்தியாசத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட பல நன்மைகளை நீங்கள் அடையும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற் பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல தத்துவத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இன்று முதல் உங்கள் மனதில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். கடகராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறை, நீங்கள் பயன்படுத்தும் ஒரு புது அணுகுமுறை இரண்டு நன்மைகளை செய்யும். ஒன்று, வந்துவிட்ட கஷ்டத்தை போக்கும். மற்றொன்று, வரவேண்டிய நன்மையை வரவழைத்து கொடுக்கும். இந்த இரண்டு நன்மைகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, நன்றாக ஆராய்ந்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேண்டியதை எடுத்துக்கொண்டு விளக்க வேண்டியதை விளக்கி செய்ய வேண்டிய காரியத்தை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, உங்களது திறமையாலும் நேர்மையாலும் மகத்தான ஒரு வெற்றியை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் ஏற்படும் நாள். எப்படி செய்வது, செய்யலாமா வேண்டாமா என்றெல்லாம் ஒரு குழப்பம், ஒரு தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, பேச வேண்டிய விதத்தில் பேசி நடக்க வேண்டிய முறையில் நடந்து கொண்டு பெற விரும்புகின்ற ஒன்றை நீங்கள் பெரும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். பேச்சிலும் செயலிலும் நல்லவனாக இருந்து விரும்பியதை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இத்தனை நாட்களாக ஒரு விஷயம், ஒரு வித்தை தெரியாமல் இருந்தது. அதனால் ஒரு சில நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவித்தீர்கள். அந்த நுணுக்கத்தை, அந்த திறமையை, அந்த பாடத்தை இன்று நீங்கள் கற்று தெளிவீர்கள். அப்படி என்றால் இனி அந்த விஷயத்தில் அந்த தோல்வி இல்லை. மகர ராசி அன்பர்களே, அவசரப்பட்டு பேசிய ஒரு பேச்சால் வீண் செலவீனமும் அலைச்சலும் இன்று நீங்கள் அடைவீர்கள். கவனம். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சு, ஒரு பேச்சு உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களை மிகவும் கவருவதாக இருக்கிறது. இப்படி கவருகின்ற காரணத்தால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது செயல்பாடுகள் இன்று இருக்கும் வெற்றிகரமாக. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.